வணக்கம், TRENDING TRADERS TAMIL. இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்னத்தினுடைய Nifty, Bank Nifty என்ன நடந்திருக்கு, நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி Nifty பார்த்திங்கன்னா ஒரு 50 பாயிண்ட் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆனிச்சு. 25,102 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ஓப்பன் ஆனிச்சு. ஓகேயா? ஃப்ரைடே பார்த்திங்கன்னா குளோபல் மார்க்கெட்லாம் வந்துட்டு பாசிட்டிவில் க்ளோஸ் ஆகிருந்துச்சு. இன்றைக்கி ஓப்பன் ஆன ஏஷியன் மார்க்கெட்டும் வந்துட்டு பாசிட்டிவில் தான் இருந்துச்சு. ஓகேயா? அதனால் வந்துட்டு இன்றைக்கி நம்மளுடைய Nifty வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டில் இருக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஆனால் வந்து ஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 பாயிண்ட் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆயிடுச்சு. 25,102 அப்படிங்கிற ரேஞ்சில் ஓப்பன் ஆனிச்சு. ஓப்பன் ஆகிட்டு ஃபர்தராக வந்து ட்ரெண்டு வந்து அப் ட்ரெண்டில் இல்லை. ஓகேயா? அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸ்னுடைய ஹை தான் வந்துட்டு ஹை, இன்னத்தினுடைய ஹை 25,143 தான் இன்னத்தினுடைய ஹை. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா கீழே தான் வந்துச்சு Nifty. கீழே பார்த்தீங்கன்னா 24,694 வரைக்கும் கீழே வந்துட்டு 24,819 வந்து இன்றைக்கி Nifty வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி பாருங்கள், ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகி 25,143 வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கீழே வந்துச்சு. கரெக்டாக 11 மணி கேண்டில் பாருங்கள். 11 மணி கேண்டில் பார்க்கும்பொழுது இந்த இடத்துல வந்துட்டு ஒரு பையிங் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த இடத்துல 11 மணிக்கு இது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பையிங் கேண்டில். அதனுடைய லோ 24,798 அப்படிங்கிற லோ வச்சுருந்துச்சு. ஓகே, அடுத்த கேண்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு 200 பாயிண்ட் வந்து இந்த 11 மணி கேண்டிலுக்கும் அடுத்த கேண்டிலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 பாயிண்ட் வந்துட்டு மேலே போயிருக்கு. ஒரு நல்லாவே கொஞ்சம் மேலே போயிருக்கு. அந்த இடத்துல வந்துட்டு ஃபர்தராக மேலே போகலை, அதுலேருந்து மறுபடியும் கீழே தான் வந்துச்சு. இந்த இடத்துல வந்துட்டு நம்மளை கொஞ்சம் பயமுத்தி இருக்குது Nifty. மேலே போகிற மாதிரி ட்ரெண்டு வந்துட்டு ரிவர்ஸ் ஆயிடுச்சு. டவுன் ட்ரெண்ட்லேருந்து அப் ட்ரெண்ட் ஆன மாதிரி ஒரு ரிவர்சல் காட்டிட்டு இந்த இடத்துல பயமூத்தி விட்டுட்டு மறுபடியுமே வந்து கீழே தான் அடிச்சிருக்காங்க. மறுபடியும் கொஞ்சம் நல்லா அடித்து அந்த லோவையும் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா 24,694 வரைக்குமே வந்து கீழே வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 24,819 வந்து Nifty வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. டே கேண்டில் பார்க்கும்பொழுது ஒரு நல்ல ஒரு பியரிஸ் கேண்டில் தான் ஃபார்ம் ஆகிருக்குது. டே கேண்டில் வந்துட்டு நல்ல ஒரு பியரிஸ் கேண்டில், கிட்டத்தட்ட ஒரு பியரிஸ் என்கில்ஃபிங் பேட்டர்ன் வந்துட்டு ஃபார்ம் ஆகிருக்கு டே கேண்டிலில். நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னத்தினுடைய லோ வந்து நாளைக்கு கட் பண்ணணும். ஓப்பனே வந்து நாளைக்கு கட் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு இல்லையா? ஈரான் இஸ்ரேல் ப்ராப்ளம் இருக்குது, தொடர்ந்து எஃப்ஐஐஸ் வந்துட்டு செல்லிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு நம்ம Nifty க்கு வந்துட்டு ஒரு பேட் நியூஸாகவே இருக்குது. ஓகே, அதனால் வந்துட்டு நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது நாளைக்கு ஓப்பன் ஆகும் பொழுது தான் வந்துட்டு நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஒரு சின்ன கெஸ் என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நாளைக்கு கீழே வந்து சப்போர்ட் எடுக்கிற ரேஞ்சு பார்த்திங்கன்னா 24,500 வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த இடத்துல 24,500 வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. மேலே போகணும் அப்படின்னா இப்போதைக்கு பார்த்திங்கன்னா 25,000 ஸ்ட்ராங்காக கட் பண்ணணும். 25,000 ஸ்ட்ராங்காக கட் பண்ணி க்ளோஸ் கொடுத்தா மட்டும்தான் ஃபர்தராக வந்து NIFTY வந்து மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதை கட் பண்ணிருச்சு அப்படின்னா NIFTY வந்து மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மேலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 25,200 வரைக்கும் போகும். அதிலிருந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் NIFTY வந்துட்டு ஃபர்தர் ட்ரெண்டு ரிவர்ஸ் ஆகிருக்கா அப்படிங்கிறது வந்துட்டு பார்க்க முடியும். நாளை பொறுத்த வரைக்கும் 24,500 வந்துட்டு ஒரு மேஜர் சப்போர்ட் லெவலாகவும் 25,000 ரெசிஸ்டன்ட் லெவலாக இருக்கும். 25,000 கட் பண்ணாலும் 25,200 வரைக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 25,200 கட் பண்ணாதான் ஃபர்தராக வந்து NIFTY வந்து மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அடுத்தது வந்து BANK NIFTY பார்ப்போம். பேங்க் Nifty யும் NIFTY மாதிரியே தான். காலையில் வந்து ஒரு சின்னதாக ஒரு லைட்டாக ஒரு கேப் அப்பு 51,583 வந்து BANK NIFTY வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆகிட்டு 51,784 வரைக்கும் போயிட்டு அதுலேருந்து தொடர்ந்து செல்லிங் தான் இந்த இடத்துல வந்து நின்றுருக்குது. இந்த இடத்துல 50,194 வரைக்கும் தொடர்ந்து செல்லிங் தான். இடையில இந்த கேண்டலில் கொஞ்சம் பயமுறுத்திருக்கு, அப்புறம் இந்த ரெண்டு கேண்டலில் பயமுறுத்திட்டு ஆனால் வந்துட்டு தொடர்ந்து செல்லிங் தான். ஓகேயா, 50,194 வரைக்குமே வந்துட்டு BANK NIFTY வந்து கீழே வந்திருக்கு. கீழே வந்துட்டு லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டாக 2.75 கேண்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே போயிருக்கு. 51,495 வரைக்கும் போயிட்டு அதே கேண்டில் க்ளோஸ் பார்த்திங்கன்னா 50,640. இந்த இடத்துல லாஸ்ட் டைம் வந்துட்டு ரொம்ப வலாட்டிலிட்டியாக வந்து BANK NIFTY இருந்திருக்குது. 50,660 அந்த கேண்டில் க்ளோஸ் ஆகிட்டு BANK NIFTY பார்த்திங்கன்னா 50,634 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. நாளைக்கு BANK NIFTY என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இந்த கேண்டில் இந்த லாஸ்ட்டாக ஒரு 2.75 போல் ஒரு கேண்டில் வச்சுருந்துச்சா, அந்த கேண்டிலோடைய ஹை வந்துட்டு 51,500. அந்த 51,500 வந்து வால்யூமோட கட் பண்ணால் தான் வந்துட்டு BANK NIFTY மேலே போகும். அதர்வைஸ் BANK NIFTY வந்து கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு தான் இருக்குது. 51,500 வந்து நல்ல வால்யூமோட கட் பண்ணுச்சுன்னா BANK NIFTY வந்து கொஞ்சம் மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கீழே வந்துச்சு அப்படின்னா 50,000 வரைக்குமே வந்துட்டு கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து பேங்க் Nifty க்கு வந்துட்டு அதிகமாக இருக்குது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா TRENDING TRADERS TAMIL சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.